ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முந்தின பதிவில் 50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டில் ஒரு கட்டிங் போட்டிருந்தோம். என்ன ராணி, அதோட தொடர்ச்சி தான் அது.
ஆமா.
இதில் பார்த்தீங்கன்னா மற்றதெல்லாம் நார்மல் தான். ஒரு பேக் பீஸ் தைக்கிறது, மற்றபடி ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது எல்லாமே நார்மல் தான், எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் கிடையாது. அந்த மெஷர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அளவை வித்தியாசப்படுத்துகிறோம். மற்றபடி கிராஸோட லென்த் இருக்கு இல்லையா, இவங்க வந்து நல்லா ஹைட்டு, நான் சொல்லியிருக்கிறேன், என்னை விட நல்லா ஹைட்டு, என்னை விட ஆள் நல்லா வெயிட்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு கிராஸோட உயரம் மட்டும் 16 இன்ச்சு நம்ம வச்சுருக்கிறோம். 16 இன்ச்சு நல்லா ஹைட்டு கிராஸோட உயரம் 16 இன்ச்சு வச்சுருக்கிறோம். அப்போ இவங்களுக்கு வந்து அந்த கிராஸ் வந்து கிராஸோட லென்த் எவ்வளோ பிடிக்கணும், அந்த அகலம் எவ்வளோ பிடிக்கணுங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும் இல்லையா, அதை இன்றைக்கி கிளியர் பண்ண போகிறேன். ஏன்னா அவங்களே கேட்டிருந்தாங்க, எனக்கு இந்த மாதிரி கிராஸோட டாட் எவ்வளோ பிடிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு சொல்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு வீடியோ போட்டிங்கன்னா மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்ன ராணி, அதனால் இந்த ஸ்பெஷல் பதிவு.
ம். ஆமா. ம்.
ஏன்னா நம்ம நார்மலாக தைக்கிற ப்ளவுஸ்க்கு வந்து ஒரு 3 இன்ச்சு தான் உயரம் வைப்போம், அகலம் வந்து 1.5 இல்லைன்னா 1.25 தான் பிடிப்போம்.
ஆமா. ம்.
அந்த மாதிரி இவங்களுக்கு பிடிச்சோம்னா கிராஸ் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டவுனாக காமிக்கும், நல்லா இருக்காது.
ம். ம். ம்.
அப்போ கிராஸ் 16 இன்ச்சு உயரம் வைக்கும்போது எவ்வளோ உயரத்துக்கு டாட் பிடிக்கணும், எவ்வளோ அகலத்துக்கு பிடிக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக சொன்னேன்னா அவங்களுக்கு எந்த அளவுக்கு ஃபிட்டிங் நல்லா இருக்குங்கிறத நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த யோசனை இருக்கும், இந்த மாதிரி ரொம்ப ஹைட்டாக இருக்கிறாங்க, இவங்களுக்கும் 13.5 தான் வைக்கணுமா, இல்லை உயரம் கூட்டணுமா குறைக்கணுமா தெரியாமல் நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப்லலாம் கேட்குறீங்க இல்லையா, அதுக்கு உண்டான பதிவை இன்றைக்கி போடுறேன்.
ம்.
கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் குறிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கணும். இதனோட கண்டிஷன். ஏன்னா ஒரு தொழில் சார்ந்த விஷயத்தை முழுமையாக பார்க்குறது தப்பே கிடையாது. தேவையில்லாமல் ஏதாவது ஒரு படத்தை கூட உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், ஒரு சீன் விடாமல் அப்படியே பார்த்து பார்த்து ரசிக்கிறோம் இல்லையா, அது வேறு, அது ஒரு விஷயம். ஆனால் தொழில் சார்ந்த விஷயத்தில் இது நம்மளுக்கு தெரியும் தானே, இதை தள்ளி விட்டுட்டு அடுத்த இடத்துக்கு போயிடுவோம். ஸ்லீவ் அட்டாச் பண்ணுறது நம்மளுக்கு தெரியும், ஒரு டாட் பிடிக்கிறது நம்மளுக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம தச்சிருக்கோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதில் ஏதாவது ஒரு நுணுக்கங்கள் சொல்கிறாங்க இல்லையா, ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்குது. ஒரே பாடி மெஷர்மெண்ட்டுக்குரியவங்களுக்கு உடம்பு வித்தியாசம் இருக்குது. நான் சொல்லியிருக்கிறேன், பல டைம் சொல்லியிருக்கிறேன். இப்போ நம்ம அந்த 50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் எடுத்துருக்குறோம். அதில் அந்த 50 இன்ச்சு இருக்கிறவங்க நல்லா 6 அடி ஹைட்டு இருக்கிறாங்க.
ம்.
அதே மாதிரி 5 அடி ஹைட்டு இருக்கிறவங்களுக்கும் அந்த 50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் இருக்கும். அப்போ அவங்களோட ப்ளவுஸோட உயரம் குறையும், கிராஸோட உயரம் குறையும், அந்த கழுத்தோட இறக்கம் குறையும். அந்த மாதிரி வித்தியாசங்கள் நிறையா இருக்குது. நல்லா ஹைட்டு இருக்கிறவங்களுக்கு உடம்பு வந்து கரெக்டாக வச்சுருப்பாங்க. ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தாங்கன்னா கையெல்லாம் சத்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சொத சொதன்னு வெயிட் அதிகமாக இருப்பாங்க. அப்போ அந்த கையோட அளவு வித்தியாசப்படும், அப்போ கிராஸோட அளவு வித்தியாசப்படும்.
ம்.
அதெல்லாம் எதனால் வருது, அதை எப்படி சரி பண்ணலாங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த நுணுக்கமான விஷயங்களை கவனிச்சிங்கன்னா மட்டும்தான் தெரியும்.
ஆமா.
என்ன ராணி, நிறைய பேர் கேட்குறாங்க, நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்கிறீங்க, கேட்டவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு புரியும்.
கண்டிப்பா.
ஆனால் நீங்கள் ஏன்னா இந்த கமெண்ட்ஸ் கூட நீங்களே பாருங்களேன் தெரியும், இப்போ நிறைய டைம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் 36 இன்ச்சுக்கு அன்னைக்கு ஒரு மாதிரி சொன்னீங்க, இன்னைக்கு ஒரு மாதிரி சொல்கிறீங்க, ஆனால் எதை எடுத்துக்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. எல்லாத்தையும் தான் எடுத்துக்கணும்.
நான் சொல்கிற எல்லா விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட உடம்பு வித்தியாசத்துக்கு ஏற்ற மாதிரி நான் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை இப்படி மாற்றி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஏன்னா அந்த அளவுகள் வந்து ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்போ 36 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் எடுக்கணும்னா அவங்களுக்கு கை ஒல்லியாக இருக்கும், ஆள் உடம்பு வெயிட்டாக இருப்பாங்க. இல்லை கிராஸ், அதாவது ஒரு 32 இன்ச்சு ஒல்லியாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, ராணியோட ஒல்லியாக இருக்கிறாங்கன்னா கிராஸோட அளவு அதிகமாக இருக்கும். அது வந்து அவங்களோட உடல்வாகு பொறுத்து இருக்குது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கட்டிங் வந்து மாற்றி தான் போடணும். நம்ம நார்மலாக போடுற மாதிரி போட்டோம்னா அது செட் ஆகாது. அப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடும். அப்போது என்ன செய்யணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தோம்னா மட்டும்தான் அதில் உள்ள சின்ன சின்ன நுணுக்கங்கள் உங்களுக்கு தெரியும் போது எந்த ஒரு கரெக்ஷனும் இல்லாமல் சரி பண்ண முடியும். புரியுதா? புரியுதா?
புரியுது.
புரிஞ்சுடுத்தோ? புரிஞ்சிடுச்சு. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
போலாம்.
வாங்க போகலாம். இப்போ நம்ம அந்த ஃப்ரண்ட்டு தைக்க போகிறோம். இந்த ராணி, இப்போ நம்ம நார்மலாக வந்து கிராஸோட உயரம் 13.5 தான் வைப்போம் இல்லையா?
ம். ம். ஆமா.
13.5 இல்லைன்னா கொஞ்சம் ஹைட் இருந்தாங்கன்னா 14.5 15 அந்த மாதிரி வைப்போம்.
14.
இது வந்து நல்லா ஹைட்டு கூட 6 அடி மேலே இருக்காங்க, அதனால் 16 இன்ச்சு வச்சுருக்கோம்.
ம். 16. ஆ.
அதாவது தையலுக்கும் சேர்த்து 16 இன்ச்சு வச்சுருக்கோம், ரைட்டா?
சேர்த்து 16. ம்.
அப்போ இவங்களுக்கு எவ்வளோ கிராஸோட உயரம் கிராஸோட அகலம் வைக்கணுங்கிறதுக்கு தான் இப்போ இந்த பண்ண போகிறோம்.
ம்.
என்ன பண்ணுறோம்னா இது எப்பயும் போல் அந்த பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி இது மடிச்சுக்கணும்.
ம்.
மடிச்சுட்டு இதில் வந்து கரெக்டாக 1.75 இன்ச்சு, மற்றபடி நார்மலாக 1.5 இன்ச்சு போல் இதில் 1.75 வச்சுக்கணும்.
1.75. ம்.
1.75. இந்த உயரம் வந்து கரெக்டாக 4 இன்ச்சு, ரைட்டா?
4 இன்ச்சு.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோ.
ம்.
1.75 இந்த 4 இன்ச்சு உயரம் கனெக்ட் பண்ணிக்கணும்.
4.
இந்த கிராஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
இப்போது இந்த ஊக்குப்பட்டி பக்கம் எப்பயும் போல் இந்த நார்மலாக பிடிக்கிறோம் இல்லையா, அது இல்லாமல் இது கழுத்து கொஞ்சம் இறக்கம் வச்சுருக்கிறோம்.
ஆ.
இருந்தாலும் இவங்க ஹைட்டுக்கு வந்து இது சென்டர் கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
சென்டர் கனெக்ட் பண்ணும்போது இந்த சென்டர் டாட் பிடிச்சிருக்கோம் இல்லையா, அதுலேருந்து 1.25 இன்ச்சு, மற்றபடி எல்லாம் 1 இன்ச்சு வைப்போம்.
ம்.
இதில் கம்பல்சரி 1.25 இன்ச்சு வச்சுக்கணும். அந்த 1.25 கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே 1.25 இருக்கிற மாதிரி, அதாவது இந்த 3 டாட்டுக்கும் 1.25 இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி என்ன, அப்போது இந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டணும்.
ம். 1.25. ம். ம்.
1.25 இன்ச்சில் நிப்பாட்டியிருக்கேன்னா இப்போ இந்த 2 டாட்டுக்கும் சென்டர் கனெக்ட் பண்ணும்போது இந்த we shape வருதா, இந்த வி ஷேப்பை கரெக்டாக அந்த ஆம்கோல் கனெக்ட் பண்ணி இப்படி வச்சுக்கணும்.
ம். ஆமா.
அப்போ இங்கே 1.25 இருக்குது, கீழே 1.25 இருக்குது, இதுலேயும் 1.25 இருக்கிற மாதிரி
இங்கேயும் 1.25. ம். மார்க் பண்ணிக்கணும்.
மார்க் பண்ணிக்கணும்.
இப்போது இந்த 3 டாட்டுக்கும் சென்டர் கனெக்ட் பண்ணும்போது இதிலே தெரியும்.
ம்.
இந்த ராணி ஒன்று புரியுதா?
ம். புரியுதுங்க.
கிராஸ், அதாவது இந்த மாதிரி ஹைட்டாக இருக்கவங்களுக்கு நல்லா எடுப்பாகவும் இருக்கும், கீழே டவுனும் ஆகாது.
கரெக்டாக இருக்கு. ம்.
அதனால தான் அந்த உயரத்தை கூட்டிருக்குது. இது உயரத்தை குறைச்சோன்னா கீழே இறக்குன மாதிரி ஒரு மாதிரி இருக்கும்.
ம். ம்.
இது வந்து இந்த கிராஸ் அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா நீட்டாக இருக்கும்.
ம். சரி.
இதே மாதிரி இப்போ இந்த பக்கம் பிடிக்கிறேன்,
ம்.
அதே போல் தான் மடிச்சுட்டு 1.75 இன்ச்சு அகலம், 1.75னா உயரம் எவ்வளோ?
1.75 4. 4.
4 இன்ச்சு. கரெக்டாக 4 இன்ச்சு வச்சா போதும். அதே மாதிரி இங்கே ஊக்குப்பட்டி பக்கம்
ம்.
3 டாட்டுக்கு கேப் எவ்வளோ வரணும்?
1.25.
1.25. ஆ ரைட்டு. அந்த 1.25 இன்ச்சோட ஸ்டாப் பண்ணிக்கணும்.
ம்.
இந்த டாட்டுக்கும் வழக்கம் போல் அந்த பாயிண்ட்டு கிடைக்குது இல்லையா, அந்த பாயிண்ட்லேருந்து இந்த we shape எடுக்கணும்.
ம்.
எடுக்கும்போது இந்த ஆம்கோல் ரெண்டும் ஷோல்டர்லேருந்து ஆம்கோல் எந்த இடத்துல இந்த டாட் பிடிக்கிறோமோ அதே இடத்துல இந்த டாட் இருக்கணும்.
ம்.
கரெக்டாக இருக்குது. இதுவும் அதே மாதிரி தான், அந்த 1.25 இன்ச்சோட ஸ்டாப் பண்ணிக்கணும்.
ம்.
ரைட். ஒன்றுமே இல்லை. இந்த கிராஸ் நம்ம நல்லா தச்சிருக்கோங்கிறது அவங்க ப்ளவுஸு போட்டு பார்க்கணும்னு அவசியமே இல்லை.
இப்படி பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
பார்க்கும்போதே தெரிஞ்சிடும் கிராஸ் நல்லா இருக்கு.
ம். ம்.
இப்போ வந்து பெல்ட்டு பீஸ் தைச்சிடலாமா?
ம்.
இந்த பெல்ட்டுக்கு வந்து ஆல்ரெடி இதிலே நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு லைனிங் பீஸ் வைக்கிறோம். மூணுமே எல்லாம் ஒரே கிளாத் தான் வச்சுருக்கேன். லைனிங் வச்சுருக்கோம், திருப்பி ஒரிஜினல் பீஸ் வச்சுருக்கோம், திருப்பி இன்னொரு லைனிங் வைக்கிறோம்.
ம். ம்.
ரைட்டாக? அது வேறு வேறு கலராக இருந்தால் புரியும். இப்போ 3 பீஸ் வச்சுருக்கோம். அப்போ 1.5 இன்ச்சு விட்டுட்டு நான் தையல் போடுறேன். 1.5 இன்ச்சு விட்டோம்னா தான் இவங்களுக்குலாம் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா திக்னஸ் கிடைக்கும் உள்ளே. அதே மாதிரி இன்னொரு பீஸ், ஒரு லைனிங் பீஸ் வைக்கிறோம், ஒரு ஒரிஜினல் பீஸ் வைக்கிறோம், இன்னொரு லைனிங் பீஸ் வைக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி 1.5 இன்ச்சு.
1.5 இன்ச்.
இதில் இந்த சிங்கிள் பீஸ் லைனிங்கை மட்டும் எடுத்துகிட்டு ஓரத்தில் எஜ்ஜு தையல் போட்டுக்கிறோம்.
ம்.
இதெல்லாம் நம்ம நார்மலாக எப்பயும் தப்போம்ல, அது மாதிரி தான்.
எப்பயும் போல் தைக்கிற மாதிரி தைச்சிக்கலாம்.
இதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. இதுலேயும் அதே மாதிரி இந்த ஒரு லைனிங் பீஸ் மட்டும் எடுத்துகிட்டு எஜ்ஜு தையல் போடுறோம்.
திருப்பி இதை மடிச்சுட்டு இந்த இருக்கு இல்லையா, இதில் வந்து கரெக்டாக 1 இன்ச்சு கனெக்ட் பண்ணியா
ம். 1 இன்ச். ம்.
இங்கேயும் அதே மாதிரி 1 இன்ச்சு கனெக்ட் பண்ணி தையல் போடுறோம்.
1 இன்ச்.
நம்ம பேக் வச்சு ஃப்ரண்ட்டு தான் மார்க் பண்ணி தான் அதை நம்ம எடுக்கணும்.
ம்.
பேக்கும் ஃப்ரண்ட்டு வச்சு பார்த்துட்டு எவ்வளோ ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இதை எடுத்துக்கிறோம். இதில் நம்ம எடுத்த அளவு வந்து ஒரு பக்கம் 5ம் ஒரு பக்கம் 4.5யும். ரைட்டா? அது அளவுக்கு அந்த ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கணும்.
ரைட்.
இப்போ நம்ம எடுத்த அளவு பிரகாரம் நான் போட்டிருக்கேன்.
ம்.
நம்ம அந்த ப்ளவுஸில் பேக் எவ்வளோ வச்சுருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஏதாவது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ இது ரெண்டையும் ஒன்றா வைக்கும்போது இந்த பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் திருப்பும்போது கரெக்டாக கிடைக்கும்.
ம். ம்.
நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணி தான் இதில் பிடிக்கணும். அதே போல் இதுக்கும் ரெண்டுத்துலேயுமே வந்து பாடி பீஸ் மேலே இருக்கணும், பெல்ட் வந்து கீழே இருக்கணும். அதுதான் கரெக்டாக தைக்கும்போது அந்த ஷேப் நல்லா கிடைக்கும்.
ம். ம்.
வாட்டம் வரலங்கிறதுக்கு மாற்றி வைக்கக்கூடாது. ரைட், வந்துச்சா?
ரைட்.
எப்படி இருக்குது?
ம். சூப்பராக இருக்கு.
அப்போ இந்த அட்டாச் பண்ணது இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும்.
ம்.
இதை கீழே இறக்கி ஓரத்தில் இடத்துலையும் போடுவோம்.
ஓரத்தையில்.
ஓரத்தில் போட்டுட்டு அப்படியே கீழே இடத்தையில்.
இடத்தையில்.
இப்போ ரெண்டு பீஸும் அட்டாச் பண்ணி முடிச்சிட்டோம். ரைட்டா?
ரைட்.
இப்போ ஊக் பட்டியும் ஐ பட்டியும் தைச்சிடலாமா?
ம்.
இந்த ஐ கட்டுற பட்டி வந்து நம்ம வழக்கம் போல் அகலம் ஒரு 2.5 இன்ச்சு, அதாவது சிங்கிளாக எடுத்தோம்னா 5 இருக்கணும், எடுத்தால் 2.5 இருந்தால் போதும்.
ம். 2.
உள் பக்கம் வச்சுக்கிட்டு ஒரு 1/2 இன்ச்சு மடிச்சுட்டு அரை இன்ச்சு பிடிச்சி தைக்கணும்.
அரை இன்ச்.
ஐ கட்டுற பட்டி அரை இன்ச்சு பிடிச்சி வைக்கணும், மறந்துடக்கூடாது. இதை அப்படியே க்ளோஸ் பண்ணணும். ஏன்னா இது டபுளாக தானே வச்சுருக்கோம்.
ம்.
இதை அப்படியே க்ளோஸ் பண்ணிடணும். அப்படியே இதை க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி இடத்தையில் போடணும். இந்த இடத்துல போட்டோம்னா தான் அந்த இடத்துல நம்ம வளையம் வைக்கும்போது பிச்சுக்கிட்டு வராது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம். ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இப்போ இந்த பட்டியும் நல்லா ஸ்ட்ரைட்டாக இருக்கா?
ஆமாம். இப்போ கொக்கி இப்போ கொக்கி பட்டி.
இப்போது ஐ கட்டுற பட்டி, சாரி ஊக் பட்டி, சாரி கொக்கி பட்டி, இது சிங்கிளாக வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம்.
ம்.
இது வந்து 1/4 இன்ச்சு தான் பிடிக்கணும்.
ம். கால் இன்ச்சு.
அது அரை இன்ச்சு பிடிக்கணும், இது 1/4 இன்ச்சு பிடிக்கணும்.
கால் இன்ச்சு.
இதை எடுத்துகிட்டு சிங்கிளாக அந்த எஜ்ஜு தையல் போட்டுருவோம். போட்டுட்டு இது வந்து நமக்கு 3/4 இன்ச்சு இருந்தாலே போதும் இந்த பட்டி.
ம். ம்.
அப்போ மீதியை பூரா உள்ளே மடிச்சுட்டு சும்மா ரஃப்பாக நடுவில் ஒரு தையல்.
மடிச்சுக்கலாம். ம்.
இதை அப்படியே க்ளோஸ் பண்ணுறேன்.
ம்.
ரைட். இப்போ இந்த பட்டி நல்லா ஸ்ட்ரைட்டாக வந்துடும்.
ம்.
அவ்வளோதான். பட்டி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரே மாதிரி.
ஓகேவா?
ம். ஓகே.
அவ்வளோதான்.
ம்.
இந்த மெத்தடில் தைச்சோம்னா அந்த ஷேப் வந்து அவங்க எதிர்பார்த்ததை விட நல்லா நீட்டாக இருக்கும்.
ம். சூப்பராக இருக்கு.
அவங்க எவ்வளோ வெயிட் இருந்தாலும் நல்லாயிருக்கும். எங்கே ட்ரை பண்ணி பாருங்க, பார்க்கலாம். இன்றைக்கி பதிவில் பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட்டுக்குரியவங்களுக்கு, நல்லா ஹைட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த கிராஸோட உயரம் 16 இன்ச்சு வைக்கிறோம். அப்போ அதுக்கு எவ்வளோ டாட் பிடிச்சோம்னா அந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு என்னை கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் தைக்கிற ஒவ்வொரு மாடலையும் Tailor Bro அப்படிங்கிற என்னோடய Instagramல டேக் பண்ணி போட்டிங்கனாலும் ரொம்ப சந்தோஷம்தான். அது போக இந்த பதிவு வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப ரேர், இந்த மாதிரி தைக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப ரேரு. அப்படி இருக்கவங்களுக்கும் உங்களால் அழகாக தைச்சி கொடுக்க முடியுங்கிறத நீங்கள் ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த பதிவில் உங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டியது
நம்மளோட கடமை.
எங்களோட கடமை. பாய்.
பாய்.